ஏன்னா இது அதுக்கப்புறம் இதை வெட்டிட்டு தான் நம்ம இதை ஷா கரெக்ட் பண்ணுவோம். இதுக்குள்ளே தான் நம்ம இங்கே லைட்டாக ஆம்ஹோல் வந்து கட் பண்ணுவோம். இதுக்கு இந்த லைனுக்கு வெளியே வரவே வேண்டாம், இந்த உள்ள மட்டும் நம்ம கட் பண்ணால் போதும். ஓகே, இதோட கட் பண்ணிட்டுங்களா? இது எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு நெக்கை வந்து கட் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஷோல்டர், அதுக்கப்புறம் ஆம்ஹோல். இந்த பாதிக்கு மேலே தான் நம்ம இதை வந்து வெட்டுவோம். பிசுறு இருந்தால் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச் இருந்தால் போதும், ரொம்ப வந்து வெட்ட தேவையில்லை. அப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கீழே இறங்கும். இப்போது அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம்ம இந்த கிராஸோட கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவு தான் உங்களுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கிராஸாக கட் போட்டுட்டு இந்த பாயிண்டில் வச்சு இதை திருப்பிக்கோங்க. நேற்று சொன்ன அதே ஃபார்முலா தான், கொஞ்சம் கப் ஷேப் வந்து கரெக்டாக வரணுங்கிறதுக்காக இது வந்து நல்லா மடித்து விட்டுக்கோங்க. எதை நான் ஜாயின் பண்ணுறேன்னா இந்த லைனையும் இந்த இந்த சென்டரில் வச்சு இது கூட நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். இந்த லைனுக்கு இதை கொண்டு வரேன். ஆனால் இந்த லைன் எங்கே நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதில் வந்து இந்த நீங்கள் கட் போட்டிருக்கிறது வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கப் ஷேப் அப்போ தான் அக்யூரேட்டாக கரெக்டாக வரும். இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த இந்த லைன்லேருந்து இந்த கட்டிங் நீங்கள் போட்டிருக்கிற கட்டிங்லேருந்து இந்த லைனை வந்து கரெக்ட் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு மூணு இன்ச்சு கழுத்தினுடைய அகலம் எவ்வளோ அந்த டிஸ்டன்ஸ் வருமோ அந்த அளவு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வர இந்த ஒன்றரை இன்ச்சு நேராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த கேப் வந்து ஒன்றரை இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து மூணு இன்ச்சு, இது வந்து ஒன்றரை இன்ச்சு. இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த பாயிண்ட்டுக்கு வந்து நாச் போட்டுக்கோங்க. இது இப்படி வேணும்னா விட்டுறலாம், இல்லாட்டினா இது நம்ம ரவுண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இருந்தால் கொஞ்சம் கப் ஷேப் ஸ்டிஃபாக இருக்கும் உள்ள, அதனால் இது மாதிரி நல்லா இப்படி நகத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிங்கனாவே இதனுடைய பாயிண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இந்த லைன் தெரியும். அந்த லைனில் வந்து நீங்கள் இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கீழே தள்ளி நீடில் மார்க் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிடிக்க போகிற டாட் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் பிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டு தான் நமக்கு மிட் பாயிண்ட்டாக நம்ம எடுத்தோம். அடுத்தது அரை இன்ச்சு உள்ளே தள்ளி இதில் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதையே அப்படியே வச்சு கூட நம்ம வெட்டி இருக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வேணும் கிராஸ் கட்டிங் அப்படிங்கும்போது தான் நம்ம இந்த அளவை வந்து கரெக்ட் பண்ணுறோம். ஏன்னா இந்த இந்த ஸ்லாண்டிங் வந்து உங்களுக்கு மேலே ஏற ஏற இந்த கப் ஷேப்னோட பொசிஷன் வந்து மாறும். சரிங்களா? இது கீழே இறங்க இறங்க இந்த பாயிண்ட் இங்கே தள்ளி வரும். நல்லா இப்படி ஸ்ட்ரைட்டாக வருது அப்படின்னா இந்த பாயிண்ட்டு இதுக்கிட்டேயே வந்துடும். ஆனால் இது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த யோக்கு வந்து நல்லா கிராஸாக இப்படி மேலே ஏற்றி இருக்கோம். அப்போது இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் இந்த லைனையும் இதையும் கரெக்டாக இப்படி வச்சிங்கன்னா, நகத்தில் நல்லா கீறி விட்டுட்டீங்கன்னா எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்தந்த டிஸ்டன்ஸில் ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து மற்ற ரெண்டு டாட்டையும் இப்போ இதில் Chest Round பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒன்பதரை அப்படிங்கும்போது முன்ன முன்பக்கம் ஒன்பதே கால், ஒரு கால் இன்ச்சு நம்ம கம்மியாக வரும். இதில் வந்து நாச் போட்டுக்கலாம். இது கிராஸ் கட்டிங் நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து பின்னாடி இருக்கிற அளவே வைக்கணும்னு இல்லை, எப்பவுமே பின்னாடி முதுகு வந்து நல்லா அகலமாக தான் இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம் குறுகலாக தான் வரும். அதனால் அதில் ஒரு கால் இன்ச்சு நமக்கு கம்மியாக வரும். ரெண்டு பக்கம் சேர்த்துனா அரை இன்ச் ஆகும். இப்போ வந்து இதில் ஒரு கால் இன்ச்சு கம்மியாக வந்து நம்ம நாச் போட்டிருக்கோம். இதை வந்து இதில் நீங்கள் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா சாய்வாக தான் வரும். ஆனால் நீங்கள் தைக்கும் போது இதை ரெண்டையும் ஒன்றா வச்சு தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கழுத்து லூஸ் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இங்கேயும் நமக்கு கிராஸ் கட் பண்ணியிருக்கோம், அதனால் இங்கேயும் கம்மியாக தான் வரும். நம்ம இதை மட்டும் செக் பண்ணினீங்கன்னா இங்கே கால் இன்ச்சு நமக்கு மேலே இருக்கும், அவ்வளோதான். இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இப்போ நீங்கள் இங்கே ஒரு டாட்டு இங்கே இது எல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து, ஏன்னா எப்பவுமே இப்படி நார்மலாக ஃப்ளாட்டாக நீங்கள் கட்டிங் போடுறத விட இப்படி போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும்.
இப்போ இந்த ரெண்டு டாட் இந்த அளவு சொல்லிட்டேன். நீங்கள் இதுலேயே மார்க் பண்ணிட்டு இப்படியே கட் பண்ணி கூட நீங்கள் யோக் ஏற்றிக்கலாம். சரிங்களா? அது வந்து தப்பு கிடையாது. நார்மலாக அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பண்ணுறது வந்து அந்த மாதிரி தான். இதில் இதில் இருந்துட்டு இங்கே மூணு இன்ச்சு வந்தால் போதும். இந்த ஒன்றரை இன்ச்சு இதை வந்து இப்படியே கட் பண்ணிட்டு நீங்கள் யோக் ஏற்றுறதுனா ஏற்றிக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஃபிட்டிங் கரெக்டாக வரணும், கப் ஷேப் டைட்டாக வரணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த லைன் போடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இந்த மிட் பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். என்னோடய வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடம் மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து போடணும். ஓகேங்களா? ஏதாவது சொல்லுங்க.
ஒரு டவுட்டுங்க மேம்.
ஃப்ரண்ட்டு வந்து நீங்கள் ஹைட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் அளவு ப்ளவுஸில் எடுக்கிற மாதிரி நீங்கள் இதில் பண்ணணுங்கிறதே கிடையாதுங்க. சரிங்களா?
சரிங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிட்டீங்கல்ல, இதில் உங்களுக்கு டவுட் இருக்கா?
மிட் பாயிண்ட் வந்து செஸ்ட் ரவுண்டில் நம்ம ஃபோர் நாலாக டிவைட் பண்ணிக்கணுங்களா?
மிட் மிடில் செஸ்ட் வந்து நாலாக பிரிச்சுக்கோங்க.
ம்.
மிடில் செஸ்ட்டை நாலாக பிரிச்சு பிரிச்சுட்டு இங்கே வர உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க.
புரியலைங்க. ம்.
அதுக்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க.
சரி.
சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த நாலா பிரிக்கும் போது இதுல ஒன்பது இன்ச்சு வந்தது இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்ப அதை ரெண்டா பிரிக்கும் போது உங்களுக்கு நாலரை வரும்.
ஆ.
அந்த நாலரைய வந்து இதுல மார்க் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
அதே நாலரைய கீழையும் மார்க் பண்ணிக்கோங்க.
ம். சரிங்க.
சரிங்களா?
ம்.
அதே நாலரைய கீழே மார்க் பண்றீங்க இல்லையா, இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்ட் லென்த்து.
ம். சரிங்க.
இது வந்து இந்த வி வர்றதுனால எக்ஸ்ட்ரா வர்றது. அதுக்கு மேல ஒரு இன்ச்சு வந்து மேல ஏத்திக்கிறோம்.
ம். சரிங்க.
ரொம்ப கப் ஷேப் லூஸ் வந்துடக்கூடாதுங்கிறனால ஒன் இன்ச்சு மேலே ஏத்திக்கிறோம். இதுலயே தையல் அளவு இது எல்லாமே போயிடும்.
ம்.
சரிங்களா? நமக்கு தையலுக்கெல்லாம் நீங்க எங்கேயுமே எக்ஸ்ட்ரா அளவு எதுவுமே விட தேவையில்லை. இங்க இருந்து ஒன் இன்ச்சு, இங்க நான் வச்சிருக்க நாலரை இன்ச்சுல இருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏத்தி ஒரு கோடு போட்டுக்கோங்க.
ம். ம்.
சரிங்களா? அந்த ஒரு கோட்ல இருந்து என்ன, இங்க ஒரு இன்ச்சு மேலே ஏத்திட்டீங்க.
ம்.
இங்க சென்டர் பாயிண்ட் வந்து இங்க உள்ள வந்து அரை இன்ச்சு உள்ள தள்ளிக்கோங்க.
ம்.
சரிங்களா?
சரிங்க.
இப்போ இதை வச்சுதான் நம்ம இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இங்க எவ்வளோ டாட்டுக்கு ஸ்பேஸ் கொடுத்தோமோ இந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சிடுறோம். இப்போ நாலு இன்ச்சு இருக்கு அப்படின்னா இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, ஆறு இருக்கு அப்படின்னா இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு.
ம்.
மொத்தமா இந்த டாட்டினுடைய இன்டேக் எவ்வளோ அப்படின்னா நம்மளுடைய மார்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவுல இருந்து நம்ம மைனஸ் பண்ணி என்ன வருதோ அந்த அளவு தான் நம்ம இங்க கொடுக்குறோம். சரிங்களா?
இது ஒண்ணு மட்டும் டாட் வச்சுருக்காங்க.
உங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லுங்க. உங்க நார்மலா உங்க இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் அதுல ஒரு calculation சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். முப்பத்தி நாலுங்களா? உங்களுக்கு மிடில் செஸ்ட் எவ்வளோ வருதுங்க? இல்ல இல்ல நீங்க மிடில் இப்ப நான் ஆரம்பத்துல நீங்க கால்குலேட்லாம் போட வேண்டாம், நீங்க அளவு எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா? நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து சொல்றது அளவு எடுத்து பாருங்க அப்படின்னு. ஏதோ ஒரு அளவு, இப்ப உங்க அளவு எடுத்தாலும் சரி, இன்னொருத்தர் தான் யாரதா இருந்தாலும் நீங்க அளவு ஒரு ஒரு இது டேப் வச்சு நீங்க அளவு எடுத்திருப்பீங்க இல்லையா? சரி, செஸ்ட் ரவுண்டு சொல்லுங்க.
செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி ஒம்போதுங்க.
ஆஹ் இப்போ முப்பத்தி ஒன்பதுங்கிற இடத்துல நீங்க மிடில் செஸ்ட் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது முப்பத்தி நாலு வந்து இடுப்பு சுற்றளவு. இப்ப இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து அஞ்சு இன்ச்சு,
ஆமாங்க. ஆ சரிங்க.
சரிங்களா? இந்த அஞ்சை வந்து நம்ம நாலா பிரிக்கணும். ரெண்டா பிரிக்கும் போது ரெண்டரை இன்ச்சு, நாலா பிரிக்கும் போது ஒன்னே கால் இன்ச்சு.
ம். ம்.
இந்த ரெண்டரை இன்ச்சு தான் இங்க வரணும்,
ஓ சரி, ஓகேங்க. சரி.
சரிங்களா?
ம்.
இடுப்புனுடைய சுற்றளவு மெயினா வேணும். உங்களுக்கு மார்பு சுற்றளவா இருந்தாலும் சரி, அல்லது அண்டர் நம்ம செஸ்ட் ரவுண்டா இருந்தாலும் சரி, அதுல எந்த அளவு, ஒரு சிலருக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி வரும், ஒரு சிலருக்கு செஸ்ட் ரவுண்டை விட மிடில் செஸ்ட் பெருசா இருக்கும்.
ஆ. ம்.
அப்படி இருக்கும்போது மிடில் செஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த அளவுல இருந்து இடுப்பு சுற்றளவை மைனஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் உங்களுக்கு இங்க வர்ற அளவு. அதை ரெண்டா பிரிச்சுக்கோங்க, ஏன்னா ரெண்டு சைடு வருது இல்லைங்களா கப் ஷேப்பு.
ம்.
டோட்டலாவே அஞ்சு இன்ச்சு வந்து வித்தியாசம். அப்போ இந்த ரைட் சைடு ரெண்டரை இன்ச்சு, லெஃப்ட் சைடு வந்து ரெண்டரை இன்ச்சு, அந்த மாதிரி தான் நம்ம பிரிப்போம். அப்போ இங்க வந்து இங்க ரெண்டரை, இங்க ரெண்டரை அப்படி கொடுத்துக்கிறோம், சரிங்களா?
ம். சரிங்க.
அப்போ இங்க இங்க அதே அளவு தான் இங்க கொடுக்க சொல்றேன். இதை நாலா பிரிக்கிறீங்க இல்லையா, ஒன்னே காலு, இதை தான் இங்க கொடுக்க சொல்றேன்.
சரி சரி.
பேக் பேக் தட்டை பிளேஸ் பண்ணும்போது இங்க மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இங்க சைட்ல எவ்வளவு கொடுக்கறது அப்படின்னு சொன்னது வந்து இந்த நாலா பிரிக்கிற அளவு தான்.
ஓகேங்க. ஓகே.
உங்களுடைய இடுப்பு சுற்றளவு மார்பு சுற்றளவுல வந்து மைனஸ் பண்ணும்போது எவ்வளவு வருதோ அதுல நாலுல ஒரு பங்கு தான் இங்க வைக்கணும். அதே அளவு தான் இங்க ரெண்டு பக்கமும் நம்ம வைக்கிறோம், சரிங்களா?
சரி. ம். அப்போ மிடில் செஸ்ட்டு நம்ம வந்து பண்ண தேவையில்லையா?
மிடில் செஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எந்த இடத்துலயுமே வராது. ஃபர்ஸ்ட் மிடில் செஸ்ட் நம்ம எடுக்கிறது வந்து இந்த டாட்டினுடைய அளவு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை எடுக்கிறோம், சரிங்களா?
ஆ. சரி சரிங்க.
அந்த middle chest suppose middle chest chest round ஒரே மாதிரி இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் பெருசா இருக்கிறவங்களுக்கு மிடில் செஸ்ட் இருந்துச்சுன்னா தான் அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் ஃபிட்டிங் கரெக்டா வரும்.
ஆ. ம். சரி, செஸ்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க மேம் மிடில் செஸ்ட் இது பண்ணுறது?
அதுதான் நான் அன்னைக்கே அளந்து காட்டினேன் இல்லைங்களா, நடுவுல வச்சு அளவு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் எல்லாம் நீங்க இன்னும் மறுபடியும் ரீ இது பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்லைங்க மேம், அது பாப்பா.
நீங்க சொல்றது மேம் இருக்கும். அதுக்காக தான் எனக்கு
இல்ல இல்ல நான் அதுதான் நான் அளவு எடுக்கும் போதுல இருந்து சொல்றது, ஃபர்ஸ்ட் செஸ்ட் ரவுண்ட் எடுங்க, ரெண்டாவது மிடில் செஸ்ட் எடுங்க, மூணாவது Waist ரவுண்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மெஷர்மெண்ட்டுமே நீங்க நாலஞ்சு பேத்துக்கு எடுத்து நோட் பண்ணுங்க.
ம்.
அப்பதான் உங்களுக்கு வந்து ஈஸியா புரியும்னு சொல்றேன்.
ம்.
அப்ப நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னாவே இந்த chest round, waist round, middle chest இதெல்லாம் எடுத்து பழகுனீங்கன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா புரியுங்க.
ம்.
சரிங்களா? ஏன்னா மிடில் செஸ்ட் அப்படிங்கிறது நார்மலா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. செஸ்ட் ரவுண்டா இருந்தாலும் மிடில் செஸ்டா இருந்தாலும் எதை calculation போடனாலுமே கரெக்டா போயிடும். சப்போஸ் நீங்க செஸ்ட் பெருசா இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அளவு இல்லாம நீங்க calculation பண்ணீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து டைட்டா தான் போகுங்க.
ம். ம். அவங்க மிடில் செஸ்ட் எடுக்கணும்.
ஆமா, கப் ஷேப் பெருசா இருக்கவங்களுக்கு மிடில் செஸ்ட் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரீயா கரெக்டா வரும். ஏன்னா இங்க டாட்டுக்கு நம்ம எவ்வளவு துணி கொடுக்குறோமோ அந்த அளவு தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் வருங்க. நீங்க இங்க செஸ்ட் ரவுண்ட கணக்கு போட்டு இதை கம்மியா வச்சுட்டீங்கன்னா இங்க அவங்களுக்கு துணி பத்தாது இல்லைங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டு ஹூக் தான் போட முடியும், அடுத்து மூணு நாலு ஹூக் எல்லாம் போடவே முடியாதுங்க.
ஆ. அதான் அதான்.
சரிங்களா? அப்ப மிடில் செஸ்ட் அப்படி மிடில் செஸ்ட் வந்து கண்டிப்பா எடுத்தீங்க அப்படின்னாதான் நிறைய பேர் சொல்றது அதுதான். இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஹூக்கு எட்டவே இல்லை அப்படிம்பாங்க, கீழே கரெக்டா இருக்கும்பாங்க. ஒரு சிலர் மேல ரெண்டு ஹூக் கரெக்டா இருக்கு, ரெண்டு மூணு நாலு போட முடியல அப்படின்னாவே கப் ஷேப் டைட்டா இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தங்க. அது இங்கெல்லாம் நீங்க பிரிச்சு விட்டா கூட ஃபிட்டிங் கரெக்டா வராது. இங்க கொடுக்க வேண்டிய துணி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அது கரெக்டா வருங்க. ஓகேங்களா? அப்ப இங்க நம்ம கொடுக்குற அளவு தான் ரொம்ப முக்கியம். கப் ஷேப் பெருசா இருக்கவங்களுக்கு இது ஓகே, குறைய குறைய இந்த டாட் வந்து குறைஞ்சிட்டே வரும். சும்மா ஒரு ரெண்டு இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு செஸ்ட் ரவுண்டுக்கும். ரொம்ப பாடியா இருக்கிறவங்களுக்கு கூட Waist ரவுண்டு முப்பத்தி நாலு வரும். ஆனா அவங்களை பார்க்கும்போது கப் ஷேப் ரொம்ப பெருசா தான் தெரியும். அப்போ வந்து நீங்க முப்பத்தி ஒரு நாற்பது இன்ச்சே வருது அப்படின்னா இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு வந்துச்சுன்னா ஒரு நாலு இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். அப்போ இங்க ஒரு இன்ச்சு, இங்க ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு நம்ம கொடுக்கணும். சரிங்களா?
சரி.
ம் சரி. இது வந்து நம்ம மிட் பாயிண்ட் வந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்க கிராஸ் பண்ணி இங்க எவ்வளவு ஹைட் கொடுக்குறீங்களோ
ம்.
இங்க எவ்வளவு ஹைட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த டாட்னுடைய இடம் வந்து மாறும். அதுக்காக தான் இப்படி நம்ம மடிச்சு போட்டு மார்க் பண்றது. இது கீழே இறங்க இறங்க இந்த மிட் பாயிண்ட் வந்து இப்படி நேராவே தான் வரும். இப்போ பிரின்சஸ் கட் அப்படிங்கும் போது இங்க ஃபுல்லாவே லென்த் இருக்கும். நம்ம இப்படி நேரா வெட்டும் போது கரெக்டா இந்த பாயிண்ட் மட்டும் இருந்தா போதும். ஆனா நம்ம யோக் வந்து இப்படி மேலே ஏத்த ஏத்த இதனுடைய பொசிஷன் மட்டும், டாட் பொசிஷன் மட்டும் கொஞ்சம் மாறும். ஒவ்வொரு இதுக்குமே இங்க மேலே ஏத்த ஏத்த இங்க மாறும். அதனாலதான் நம்ம இதை மடிச்சு போட்டு கரெக்டா மிட் பாயிண்ட் வந்து கண்டுபிடிக்கிறோம். சப்போஸ் நீங்க அப்படி வேண்டாம், எனக்கு நீங்க இது இறக்கி தான் வைக்கிறீங்க, சும்மா ஒரு இன்ச்சு தான் ஏத்துறோம் அப்படின்னா இங்க மூணு இன்ச்சு வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்க எப்பவும் போல நீங்க மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போவும் இங்கே இதே மூணு இன்ச்சு தான் வரும். நீங்கள் இப்படி நேராக எடுத்தாலும் மூணு இன்ச்சு வரும். ஆனால் இந்த பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஒரு கால் கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் மாறிட்டே இருக்கும், அவ்வளோதான். ஓகே, இப்போ இது வந்து நம்ம ஃப்ரண்ட் பொசிஷன் வந்து இது பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு யோக் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.